ஹலோ வியூவர்ஸ், வணக்கம் and welcome back to my channel. Nala Damayanthi இன்னைக்கு எபிசோடுக்கான ரிவ்யூ என்ன அப்படின்றத பார்க்கலாம். தமயந்தியோட மெஸ்ஸை நலன் தமயந்திக்கிட்டே ஒப்படைச்சிட்டாரு. தமயந்தி இதனால ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமயந்தியோட மெஸ்ஸு அவ கைக்கு கிடைச்சதை சைலஜா, கௌதம் இவங்க ரெண்டு பேரும் மூலமாக ராம் பிரசாத் தெரிஞ்சுக்கிறாரு. ராம் பிரசாத்தோட கோவத்தை இன்னும் அதிகப்படுத்துறாரு கௌதம். கௌதம் சொல்றது சும்மாவே அவ திமிரா பேசுவா, இப்போ மெஸ்ஸு வேற கைக்கு கிடைச்சிருச்சு, அவ இனி என்னெல்லாம் பண்ண போறாளோ அப்படின்னு சொல்ல ராம் பிரசாத் இதை சும்மா நான் விட மாட்டேன், இனிமே தான் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அப்படியே சீனை கட் பண்ணா நம்ம அபிராமி, ராம் பிரசாத் இவங்க ரெண்டு பேருடைய கன்வர்சேஷன். ராம் பிரசாத் அபிராமி கிட்ட வந்து பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கல்ல, ஆனால் இனிமே தான் பெரிய பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது எப்போ பார்த்தாலும் ஏன் இப்படியே பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க அந்த தருணம் ரொம்ப சந்தோஷமா தமயந்தி வீட்டுக்கு வராங்க. அப்போ தமயந்தி வர்றதை பார்த்தா அபிராமி ராம் பிரசாத் கிட்ட அவ ரொம்ப சந்தோஷமா வர்றா, நீங்க இதை பத்தி எதுவும் பேசாதீங்க, சைலண்டா போய் உட்காருங்க அப்படின்னு சொன்னதும் பிரச்சனை இனிமே தான் பெருசாக போகுது, அப்போ தெரியும் நான் யாருன்னு சொல்லிட்டு ராம் பிரசாத் சைலண்டா உட்கார்றாங்க. தமயந்தி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அப்போ அபிராமி கிட்ட வந்து நன்றி சொல்றாங்க, எல்லாமே உங்களால தான் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நலன் தான், நலன் ரொம்ப நல்லவன், நான் அப்போவே சொன்னேன்ல சின்ன வயசுல நடந்த விஷயத்தினால தான் அவன் எப்படி இருக்கான், கண்டிப்பா அவன் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல இங்க பிரீத்தி என்ட்ரி கொடுக்குறாங்க. தமயந்தி கையில் ஏதோ இருக்கிறத பார்த்து பிரீத்தி என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. ஆனால் தமயந்தி அதை மறைக்கிறாங்க. அப்போ பிரீத்தி தமயந்தியை கிண்டல் அடிக்கும்போது அபிராமி அதை தடுக்கிறாங்க. நலனுக்காக அவள் ஏதோ செய்து கொண்டு வந்திருக்கா, உனக்கு என்ன விடு அப்படின்னு சொல்லிட்டு தமயந்தியை அங்கேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. நேராக ரூமுக்கு போன தமயந்தி நைஸாக நலன்கிட்டே பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக ஒன்று எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பணியாரம் அப்படின்னு சொல்லி நலன்கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் நலன் செம கோவத்தில் இருக்காரு. காரணம் எல்லாமே பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் இனிமேல் தான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்ட்டும் இந்த வீட்டுக்குள்ளே இந்த ரூமுக்குள்ளே உன்னை அலோவ் பண்ணதுக்கு ஒரே காரணம் எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மா ஒரு ஆளுக்காக தான் உன்னை இந்த வீட்லேயே நான் வச்சுருக்கேன், எப்போ அந்த மிஸ்ஸு மெஸ்ஸுக்கு வந்தேனோ அப்போவே பிரச்சனையெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, எல்லாமே உன்னை பார்த்ததுனால தான் அப்படின்னு சொல்லி என்கிட்ட எந்த ஒரு அட்வான்டேஜும் எடுத்துக்கிறாது அப்படின்னு சொல்லி நலன் தமயந்தியை திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. தமயந்திக்கு ஒன்றுமே புரியல, என்னடா அது அப்போ மெஸ்ஸை நம்ம கைக்கு கொடுத்தாரு, இப்போ என்னன்னா இப்படி பேசுகிறாரே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அப்போ நலன் வந்து சொல்கிறாங்க, ஏன்னா இவன் மெஸ்ஸை உன்கிட்ட கொடுத்துட்டு இப்படி பேசுகிறான்னு நினைக்கிறியா, நான் வந்து சும்மாலாம் உன்கிட்ட கொடுக்கல, என் மேலே பழி போட்டதுனால அந்த பழியை துடைக்கிறதுக்காக தான் மெஸ்ஸை உன் கைக்கு வந்து கொடுத்துருக்கேன், ஏன்னா இந்த வீட்டில் இருக்க எங்கள் அம்மாவே என் மேலே சந்தேகப்பட்டுட்டாங்க, அப்படி ஒரு பழியோட அந்த மெஸ்ஸை நான் வந்து நடத்த விரும்பலை, அதனால தான் உன் கைக்கு கொடுத்தேன்னு சொல்லி திட்டிட்டு நலன் அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே சீனை கட் பண்ணால் நலன் இதை பற்றி தான் யோசிக்கிறாங்க. ஒருவேளை அவசரப்பட்டு மெஸ்ஸை தமயந்திக்கிட்டே ஒப்படைச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி நலன் ஒரு பக்கம் யோசித்தாலும் இவ்வளோ நாளும் சம்பாதிச்ச பேர் வந்து போயிருமே அப்படின்னு சொல்ல எவ்வளோ நாள் அதை பற்றி பேச போகிறாங்க அப்படின்னாலும் கடைசி வரைக்கும் இது அழியாத ஒரு இதாக வந்து மாறிடும், பரவாயில்ல ஒப்படைச்ச வரைக்கும் ஓகே, அந்த இன்வெஸ்டரை மீட் பண்ணி நம்ம வந்து மன்னிப்பு கேட்டு எவ்வளோ பணம் செலவாகுச்சோ அந்த பணத்தை நம்ம திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நலன் நலன் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க.
மறுநாள் காலையில் ராம் பிரசாத், பிரீத்தி இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் நலன் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. நலன் சாப்பிட உட்காடுறாங்க. அந்த சமயம் பிரீத்தி அண்ணி எங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது தமயந்தியும் என்ட்ரி கொடுக்குறாங்க. தமயந்தி இங்கே நலனுக்கு வந்து பரிமாறுறாங்க. அப்போது தமயந்தி கிட்ட இங்கே நலன் வந்து கேட்குறாங்க, உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில அப்படி ஒரு லவ்வா அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுக்கும்போது வெளியில் யாரோ காலிங் பெல் அடிக்கிற சத்தம் என்ன ஏதுன்னு பிரீத்தி தான் கதவை திறந்து பார்க்குறாங்க. போலீஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. நலன் எங்கன்னு சொல்லி விசாரிக்கிறாங்க. இது மாதிரி ஐம்பது கோடி ரூபாய் வாங்கிட்டு தொழிலையும் வந்து ஆரம்பிக்காமல் பண மோசடி பண்ணிட்டதா சிவசுப்ரமணியன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி அரசு வாரண்ட்டோட இங்கே நலனை கைது பண்ண போலீஸ் வந்திருக்காங்க. அப்போ நலன் பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் தானே பண்ணியிருக்காங்க, அரசு வாரண்ட் இல்லைன்னு சொல்லி கேட்கும்போது அரசு வாரண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏஜேஆர் என்ட்ரி கொடுக்குறாரு. இதை பார்த்து ராம் பிரசாத் சிரிக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. ஏஜேஆருக்கும் ராம் பிரசாத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். ஸோ பார்க்கலாம் அடுத்தடுத்து மர்மம் முடிச்சு அவளும் நினைக்கிறேன். பார்க்கலாம் அடுத்தடுத்து என்ன மாதிரியான சுவாரஸ்யத்தோடு கதைக்கள நகர்வை கொண்டு வராங்க அப்படின்றத நாமளும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைய பகுதி பற்றின உங்களுடைய கருத்தை வழக்கம் போல கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த வீடியோலேருந்து விடைபெறுவது நான் உங்க கௌசி.